கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
ஜொமேட்டோ வருது, நிறுவனங்கள்லாம் வராங்க. கரெக்டா? நீங்க ஆர்டர் பண்ணா, மொபைல் ஆர்டர் பண்ணா சாப்பாடு எங்க வந்துடும்? வீட்டுக்கு வந்துருதா? இன்னும் கொஞ்ச நாள் பாருங்க, என்னால எடுத்து சாப்பிட முடியல, நான் டிவி பார்த்துட்டு பிஸியா இருக்கேன், ஊட்டி விடுங்கன்னா அதுக்கு ஒரு ஆள் வருவான். நிச்சயமா நடக்கும், இது விளையாட்டு இல்ல. என்எஸ்கே அப்ப சொன்னாரு, நிறைய பாடல்கள்ல அவ்வளவு வரிகள் சொன்னாரு. இன்னைக்கு எல்லாமே நடக்குது, உண்மையிலே நடக்கும். என்னைக்குமே இந்த வாழ்க்கையினுடைய நியதி என்ன தெரியுமா? ஒரு மனிதனுடைய சோம்பேறித்தனம் மற்றொரு மனிதனுடைய மூலதனம். இது லைஃபோட தியரி, இப்படிதான் இருக்கும். உன்னால வீட்டுல சமைக்க முடியலையா, நீ ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்றியா, அது அவனுக்கு மூலதனம். உன்னால ஹோட்டலுக்கு போய் கூட சாப்பிட முடியலையா, வீட்லயே இருக்கியா, ஹோட்டலுக்கு இருக்கிறவனும் சம்பாதிப்பான், கொண்டு வந்து டெலிவரி பண்றவனும் சம்பாதிப்பான். அப்படி ஊபர் ஈட்ஸ்ல அண்மையில ஒரு சகோதரி, நான் உங்களுடைய ஸ்டோரி இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருந்தேன், வியந்து போனேன். வள்ளின்னு அவங்க பேரு, பிஎஸ்சி கிராஜுவேட் வேற. அவங்க ஹஸ்பண்ட் வந்து ஒரு பேங்கோட ஏடிஎம் செக்யூரிட்டியா ஒர்க் பண்றாரு. வருமானம் பத்தல, சின்ன குழந்தை வேற, என்ன பண்றதுன்னு யோசிக்குது அந்த பொண்ணு. கூகுள்ல ஏதாவது ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குமான்னு தேடி பார்க்குது. ஊபர் ஈட்ஸ் விளம்பரம் வருது, டெலிவரிக்கு ஆள் வேணும்னு. அந்த சகோதரி டிவிஎஸ் ஃபிஃப்டி ஒன்று வச்சிருக்காங்க, அப்ளை பண்றாங்க. அங்கிருந்து வந்து கால் வருது, ஓகே நீங்க வந்து டூ வீலர் ஓட்டி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா? இருக்குங்க. எவ்வளவு வருஷமா ஓட்டுறீங்க? பத்து வருஷமா கிட்டத்தட்ட ஓட்டுறேன். ஓகே, சொந்தமான டூ வீலரா? என்ன டூ வீலர் வச்சிருக்கீங்க? T V S fifty. Okay, நீங்க டெலிவரிக்கு வந்து எலிஜிபிள், நீங்க போங்க பண்ணுங்கிறாங்க. நீங்க யாரும் நம்ப மாட்டீங்க, இங்க இருக்கிற அத்தனை மாணவர்களும் மாணவிகளும் கவனமா மனசுல வச்சுங்க. ஒன்றரை வயது குழந்தையை தன்னுடைய வயிற்றில் கட்டி அணைத்தபடி ஒரு பெல்ட் மாதிரி வச்சு கட்டிட்டு ஊபர் ஈட்ஸ்க்கு யார் யாரெல்லாம் டெலிவரி வந்து யார் யாரெல்லாம் வந்து ரெக்வஸ்ட் போடுறாங்களோ அவங்க வீட்டுக்கு டெலிவரி போய் கொடுத்து ஒரு நாளைக்கு பன்னெண்டுல இருந்து பதினாறு டெலிவரி அந்த சகோதரி செய்யறாங்க. ஐநூறுல இருந்து அறுநூறு ரூபாய் தான் சம்பாதிக்கிறாங்க. அதுல நூத்தம்பது ரூபாய் பெட்ரோலுக்கு போயிருது. காலையில மூணு மணி நேரம், மறுபடியும் மாலை மூணு மணி நேரம். பெற்ற குழந்தையை வயிற்றில் கட்டிக்கொண்டு பின்னாடி அந்த டெலிவரி பாக்ஸை வச்சுட்டு அந்த சகோதரி வள்ளி என்கிற அந்த சகோதரி சென்னையினுடைய வீதிகள் முழுவதும் வலம் வருகிறாள். மீடியால அவ்வளவு பெருசா அந்த சகோதரியை பேசினாங்க. அந்த குழந்தை அந்த சகோதரியை ஒரே ஒரு வார்த்தை சொன்னாங்க, எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. இவ்வளவு சிரமப்பட்டு பெற்ற குழந்தையை, எல்லாம் வயிற்றுல இருக்கிற குழந்தையை வெளியில வந்தா போதும் நல்லபடியா நினைப்பாங்க, நீங்க வெளியில வந்ததுக்கு அப்புறம் உங்க வயிற்றோடயே கட்டி அணைச்சுக்கிட்டு இருக்கீங்க, ஏமா இப்படி ஒரு காரியம் பண்றீங்கன்னு கேட்டதுக்கு அந்த வள்ளி என்கிற சகோதரி சொன்னா, இந்த குழந்தை என்ன நம்பி வந்த குழந்தை, இது படிக்கிறதுக்கும் இது வளர்றதுக்கும் இதோட ஃபியூச்சருக்கும் நாங்க உழைச்சே ஆகணும். என் கணவருடைய வருமானம் மட்டும் எனக்கு இப்ப எங்களுக்கு பத்தல, நானும் எக்ஸ்ட்ரா உழைக்கணும் சம்பாதிக்கணும்னு நினைச்சேன். அதனாலதான் ஊபர் ஈட்ஸ்ல வந்து நான் ஒரு டெலிவரி கேர்லா ஜாயின் பண்ணேன். ஒரு நாளைக்கு நானூறு ரூபா சம்பளம் வருது, எவ்வளவு நாள் என்னால வேலை செய்ய முடியுமோ அவ்வளவு நாளும் வேலை செய்வேன். அதற்கு பேட்டி எடுக்கிற அந்த பையன் கேட்கிறான், ஏமா இப்படி குழந்தையை கூட்டிட்டு போறப்ப அந்த குழந்தைக்கு அது கஷ்டமா இல்லையான்னு. அதற்கு அந்த தாய் சொல்றா, உன் தாய் எவ்வளவு சிரமப்பட்டு உன்னை வளர்க்கிறேன் என்பதை இந்த வயதிலிருந்தே அந்த குழந்தை தெரிந்து கொள்ளட்டும், வெளியுலகத்தை பார்க்கட்டும் என்று சொல்லுகிறாள்.
ஒன்றரை வயசு குழந்தைய வயிற்றுல கட்டிட்டு ஒரு அம்மா சென்னையில ஒரு நாளைக்கு நூறு கிலோமீட்டர் டிராவல் பண்ணி முந்நூறு ரூபா நானூறு ரூபா சம்பாதிக்குது. அவ்வளவுதான். இங்க இருக்கிற எல்லா மாணவர்களும் மாணவிகளும் ஞாபகம் வச்சுங்க, அவ்வளவு ஈஸியா ஒண்ணு உங்க அம்மா அப்பா காசு வந்துடல, அவ்வளவு ஈஸியா ஒண்ணு உங்க அம்மா வந்து அம்மானி வீட்டு சொந்தக்காரங்களோ இல்ல டாடா பிர்லா சொந்தக்காரங்களோ கிடையாது, இல்ல மிகப்பெரிய பொருளாதார பின்புலம் கிடையாது, விவசாயம் செஞ்சு பொழைச்சுக்கலாம், என்ன நடந்தாலும் பரவாயில்ல, பேங்க் பேலன்ஸ் இருக்கு, அப்படி கிடையாது. இன்னைக்கு உழைச்சா இன்னைக்கு சாப்பாடு, நாளைக்கு உழைச்சா நாளைக்கு சாப்பாடு. இந்த சூழலில் ஒரு குழந்தையை ஒரு தாயும் தந்தையும் படிக்க வைக்கிறார்கள் என்றால் என்னை பொறுத்தவரை பொருளாதார பொருளாதார பின்புலம் இல்லாமல் தினசரி கூலியாக வேலை பார்த்து குழந்தைகளை படிக்க வைக்கிற ஒவ்வொரு பெற்றோர்களும் ஆஸ்கர் விருதுக்கு தகுதியானவர்கள் என்பதை இங்க இருக்கிற மாணவர்களும் மாணவிகளும் புரிஞ்சுக்கணும். ரொம்ப ஈஸியா நிறைய பேர் இருந்துடுறீங்க, பெத்தவங்களோட கஷ்டம் தெரியறது இல்ல. ஒரு உதாரணம் சொல்றேன், ஏற்கனவே சொன்னதுதான், ஆனா இந்த இடத்துல சொல்லணும்னு தோணுது. இவ்வளவு பெற்றோர்கள் இருக்கீங்க, மாணவர்கள் இருக்கீங்க, ஒரு ஒரு பெரிய மாநாடு மாதிரி ஒரு கூட்டம். உங்க அப்பாவோ அம்மாவோ ரொம்ப ஏழ்மையான சூழல்ல இருந்தா அவங்கள நண்பர்கள்ட்ட அறிமுகப்படுத்துறதுக்கு நமக்கு ஒரு தயக்கம் இருக்கும் எப்பயுமே. அம்மா ஒரு நல்ல சீலை கட்டிட்டு வரல, சேலை கட்டிட்டு வரல, அப்பா ஒரு நல்ல வேட்டி சட்டை போட்டுட்டு வரல அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயோ ப்ரொஃபசர் கிட்டயோ இல்ல தான் பழகுற இடத்துலயோ இவங்க தான் என் அம்மா, இவங்க தான் என் அப்பா அப்படின்னு அறிமுகப்படுத்துறதுலயே உங்களுக்கு வந்து சிரமமா இருக்கும், கஷ்டமா இருக்கும். பட்டுக்கோட்டை பக்கத்துல மதுக்கூர்னு ஒரு ஊர், அதன் பக்கத்துல ஒரு சின்ன கிராமம். நான் பட்டுக்கோட்டை மதுக்கூருக்கு வந்து தெரிஞ்ச தம்பியினுடைய திருமணத்துக்காக போயிருக்கேன். அப்ப அந்த மதுக்கூர்ல இருக்கிற ஒரு அரசு வங்கியில இருக்கிற மேலாளர், மேனேஜர் என்னை கூப்பிட்டு அனுப்புறாரு. erode mahesh சார் நான் பார்க்கணும், நீங்க பார்க்க முடியுமா, பேங்க்குக்கு வர வைக்க முடியுமான்னு கேட்கிறார். நான் ஃபோன் பண்ணி என்ன சார், சார் நீங்க வந்தீங்கன்னா என்கிட்ட சில விஷயம் இருக்கு சார், நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு ஆசைப்படுறேன், இல்லைன்னா நான் வரேங்கிறாரு. இல்லை சார் நீங்க உங்க வேலை டைம்ல வர வேண்டாம், கல்யாணம் முடிஞ்சது நான் ஃப்ரீயா தான் இருக்கேன், நானே வரேன்ட்டு போறேன் அவரை பார்க்க. சார் நான் ஒரு விஷயம் சொல்றேன் சார், உலகத்துல எத்தனை மேடைக்கு போறீங்களோ அத்தனை மேடையில் இதை சொல்லுங்க சார், இன்னைக்கு இருக்கிற பொண்ணுங்களும் பசங்களும் திருந்துட்டோம்னார். சொல்லுங்க சார்னு அவர் சொன்ன போதே எனக்கு ஏதோ ஒரு விபரீதமான ஒரு விஷயத்தை தான் அவர் சொல்ல போறாருன்னு எனக்கு தோணுச்சு. இல்ல வேற ஏதாவது தன்னம்பிக்கை தரக்கூடிய விஷயத்தை சொல்ல போறாரா அப்படின்னு தோணுச்சு. அவர் சொன்னார், சார் எனக்கு தெரிஞ்ச ஒரு விவசாயி சார், தினக்கூலி அவரு, அவர் பையனை வந்து பக்கத்துல இருக்கிற ஒரு நகரத்துல கல்லூரியில படிக்க வைக்கணுங்கிறது தான், ஒரு நல்ல கல்லூரியில படிக்க வைக்கணுங்கிறது தான் அவருடைய அதிகபட்ச லட்சியமே. அந்த பையன் அவ்வளவு பிரமாதமாலாம் படிக்கல, ஆனா எப்படியாவது அவன் அந்த காலேஜில் சேர்த்தரணும்னு அந்த காலேஜுக்கு போய் பிரின்சிபல் காலில், சேர்மேன் காலில், செக்ரட்டரி காலில் விழுந்து, அவங்க கேட்ட பணத்தை தர முடியலன்னா கூட ஏதாவது சொற்ப பணத்தை கொடுத்து என்னால் எவ்வளவுதாங்க முடியும், என் வாழ்க்கையினுடைய எதிர்காலமே இதுதான், என்னுடைய எதிர்காலமே இந்த பையன் தான், காலேஜில் நல்லா படிச்சிடும், ஒரு சீட்டு வாங்கி கொடுங்க, சீட்டு கொடுத்துருங்கன்னு சொல்லி கஷ்டப்பட்டு சீட்டு வாங்கி கொடுத்துருக்காரு. அந்த பையன் ஹாஸ்டல்ல தங்க பிடிக்க பிடிக்காம, கவர்மெண்ட் ஹாஸ்டல்ல தங்குறதுக்கு பிடிக்காம, நான் நண்பர்களோட சேர்ந்து வெளியில தங்கி தான் படிப்பேன்னு சொல்லி அம்மா அப்பாட்ட டிமாண்ட் பண்ணி அப்பாவை கட்டாயப்படுத்தி அந்த காலேஜுக்கு பக்கத்துல கொஞ்சம் தூரத்துல இருக்கிற ஒரு நண்பர்களோட சேர்ந்து ஒரு வீட்டுல தங்கி படிக்கிறார். மாசம் மாசம் நேரம் இருக்கிறப்பெல்லாம் இந்த அப்பா போய் பையனை பார்த்துட்டு வர்றது வழக்கம். தினக்கூலி, விவசாய தினக்கூலிகள் அம்மாவும் அப்பாவும். ஒரு நாள் அந்த மாதத்துக்கான பணத்தை எடுத்துட்டு, கையில் இருக்கிற பணத்தெல்லாம் எடுத்துட்டு பையனை பார்க்க போறாரு. ரொம்ப மகிழ்ச்சியா அவனுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிட்டு போறாரு. உள்ள நுழையிறப்ப அந்த பையன் சத்தம் போடுறான், ஏன்பா வரப்ப சொல்லிட்டு வர மாட்டியா, எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் நீ ஃபோன் பண்ணாம வரக்கூடாதுன்னு, ஏன் இப்படிலாம் வர அடிக்கடி அப்படின்னா, இல்லடா காசு கொடுக்கணும்டா, காசு கொடுக்கணும் சரிதான், பேங்க்ல போட்டு விட்டுருக்கலாம், இல்ல வந்து எனக்கு ஃபோன் பண்ணிட்டு வந்திருக்கலாம், இப்படிலாம் டக்கு டக்குன்னு வராதப்பா அப்படின்னு அவர் சொல்லி பையனை ஏதோ வேலை இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு சரிடா சரிடா மன்னிச்சிடறான்னு காசு கொடுத்துட்டு கிளம்பிடுறாரு. அவன் வாங்கிட்டு போயிடுறான், ஓகேப்பா பார்த்து போப்பான்னு. கொஞ்சம் தூரம் போன மனுஷன் பையனுக்கு வந்து வெளியில சாப்பிட்றதுனா பிடிக்குமே, ஏதோ அஞ்சு பசங்க சமைச்சு சாப்பிட்றாங்க, ஆம்பளை பசங்க சின்ன பசங்க என்ன பெருசா சமைச்சு சாப்பிட போறாங்க அப்படின்ட்டு வெளியில போன மனுஷன் கொஞ்சம் தூரம் நடந்து போன மனுஷன் மறுபடியும் திரும்பி வந்திருக்காரு. இருக்கிற காசெல்லாம் எடுத்துட்டு ஏதாவது பையன்கிட்ட கொடுத்துட்டு போவோம், ஏதாவது வாங்கி சாப்பிட்டோம், சின்ன வயசு அவனுக்கு பிடிச்சதை வாங்கி சாப்பிட்டோம். அந்த அவன் தங்கியிருந்த அந்த வீட்டுக்குள் அந்த தந்தை நுழைய போகிறார். உள்ளே இருந்து நண்பர்களுடன் சேர்ந்து அவருடைய மகனினுடைய பேச்சு குரல் அவருக்கு கேட்கிறது. வந்துட்டு போனது யாரா, வெளியிலேயே வச்சு பேசி வெளியிலேயே அமைச்சிட்டியேன்னு சொல்லிட்டு அவன் நண்பன் கேட்கறான். அதற்கு அந்த பையன் சொல்றான், எங்க வீட்டுல வேலை செய்யற வேலைக்காரரான்றான். வாசலின் வெளியே இதயம் சுக்கு நூறாக உடைந்து போய், தேக்கி வைத்த கனவுகள் எல்லாம் சிதைந்து போய், யார் வாழ்க்கையினுடைய எதிர்காலம் என்று அவர் நினைத்தாரோ அந்த எதிர்காலமே தன்னை வேலைக்காரன் என்று சொன்னதில் துவண்டு போய் அந்த தந்தை இந்த உலகமே சூன்யமானது போல் அனாதையாக நிற்பது போல் உணர்கிறார். அந்த பையன் தங்கியிருந்த இடத்திலிருந்து அவருடைய வீட்டுக்கு சில பல கிலோமீட்டர்கள். அத்தனை கிலோமீட்டரையும் விரக்தியை மட்டுமே மனதில் சுமந்து கொண்டு நடந்தே வந்து சேருகிறார். அவர் பார்த்தது பேசினது அந்த பேங்க் மேனேஜர்கிட்ட மட்டும், ஏன்னா அவர் தான் உதவி பண்ணியிருக்கார். விஷயத்தை சொல்றாரு, வீட்டுக்கு போறார். மூன்று நாள், கிட்டத்தட்ட ரெண்டு மூணு நாள் மனைவிட்ட எந்த வார்த்தையுமே பேசல. மனைவி உடம்பு சரியில்லையா, பையனுக்கு உடம்பு சரியில்லையா, ஏன் அப்படி இருக்கீங்க, ஒண்ணுமே புரியலையே, வேலைக்கும் போலையே, ஏன் அப்படி இருக்கீங்க அப்படின்னு அவங்களும் டெய்லி ரெண்டு நாள் கேட்டுட்டு வேலைக்கு போயிட்டு வராங்க. அந்த தந்தை எதுவும் பேசல. மூன்று நாட்கள் கழித்து தூக்கிலிட்டு தன்னை மாய்த்துக் கொள்கிறார், இறந்து போகிறார்.
யார் வாழ்க்கைய, தன்னுடைய எதிர்காலத்தை, தன் குடும்பத்தினுடைய தலையெழுத்தை மாற்றுவான் என்று அந்த தந்தை நினைத்தாரோ அந்த மகனே பெத்த அப்பாவை அவரோட ஸ்டேட்டஸுக்காக, எனக்கு இவர் அப்பா கிடையாது வேலைக்காரன்னு சொன்னதுனால ஒரு அப்பா தூக்கு போட்டு செத்து போயிட்டார். இது தெரிந்த ஒரு உதாரணம். இங்க இருக்கிற அத்தனை மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் சொல்றேன், உங்கள் தந்தை கரை படிந்த வேட்டியோடும் கரை படிந்த சட்டையோடும், உங்கள் தாய் கிழிந்து போன சேலையோடும் தன் வாழ்க்கையை தியாகம் செய்து உங்கள் பெயருக்கு பின்னால் ஒரு டிகிரி வருவதற்காக உழைக்கிறார்கள். அவர்கள் செய்கிற தியாகம் இந்திய நாட்டில் சுதந்திர போராட்ட செய்த தியாகிகளுக்கு சமம் என்பதை இங்கிருக்கிற அத்தனை பேரும் மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.